ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்மளோடய சேனலில் சேல்ஸுக்காக வந்திருக்கிற புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட டூ பிஹெச்கே வீட்டை பற்றி பார்க்கலாம் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க இப்போ நாம் பார்க்க போகிற இந்த டூ பிஹெச்கே வீடு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சரணம்பட்டிக்கு அருகே குரும்பாளையத்தில் அமைஞ்சிருக்கு ரெண்டு புள்ளி பத்து சென்ட் கிழக்கு பார்த்த சைட்டில் எட்நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் கிழக்கு பார்த்து வாசல் வச்சு டூ பிஹெச்கே வீட்டை அமைச்சிருக்காங்க இந்த வீட்டுக்கு வெளியே கார் பார்க்கிங் ஒம்போதுக்கு பதினஞ்சு அளவில் கொடுத்துருக்காங்க வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் பெரிய ஹால் பத்துக்கு பதினாறு அளவில் அமைச்சிருக்காங்க ஹாலில் வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் மற்றும் ஷெல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க கிச்சன் வித் டைனிங் ஹால் பத்துக்கு எட்டு அளவில் அமைச்சிருக்காங்க கிச்சனில் கவுண்டர் டாப் போட்டிருக்காங்க மேலும் கவுண்டர் டாப்பில் இருந்து ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க மற்றும் திங்ஸ் வைக்கிறதுக்காக ஷெல்ஸ் அமைச்சிருக்காங்க மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமுடன் எட்டுக்கு பதினாறு அளவில் அமைச்சிருக்காங்க செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு எட்டு அளவு வித் அட்டாச்சு பாத்ரூம் உடன் அமைச்சிருக்காங்க ரெண்டு பெட்ரூம்லையும் வெண்டிலேஷனுக்காக விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க மேலும் ஷெல்ஸ் அமைச்சிருக்காங்க வீட்டுக்கு வெளியே மாடிப்படிக்கட்டை அமைச்சிருக்காங்க மாடிப்படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ஓப்பன் டெரஸ் முறையில் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க தனி காம்பவுண்ட் வசதியுள்ள வீடு இந்த வீடு ரெசிடென்சியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு போர் வாட்டர் இந்த வீட்டில் அவைலபிளாக இருக்குது வீட்டோட விலை ஐம்பத்தி ரெண்டு லட்சம் இது பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க வீட்டோட டீட்டெயில்ஸ் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டை வாங்க விருப்பம் உள்ளவங்க நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் எந்த ஒரு இடமோ வீடோ வாங்குறதா இருந்தால் டாக்குமெண்ட் கிளியராக்கான்னு செக் பண்ணிட்டு வாங்கிக்குங்க நம்ம சேனலில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை விளம்பரம் செய்யணுன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டிஸோட ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோஸை எங்களுடைய சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ